வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய ராணுவத்தின் Dhruv helicopter பற்றிய தவறான ஊடக தகவலுக்கு H A L கொடுத்த விளக்கம். இந்திய லாபி தரகர் லியசன் மில்லர் ட்ரம்புடன் சந்திப்பு. Pakistan இல் கிரிக்கெட் மைதானத்தில் குண்டுவெடிப்பு. மாவோயிஸ்ட் தளபதி அமித் ஹான்ஸ்டா சுட்டுக்கொலை. அமெரிக்க பொருட்களுக்கு India எழுபத்தைந்து சதவீதம் வரி, மிரளுவார் Trump. இனி விரிவான செய்திகள். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ஞாயிற்றுக்கிழமை அட்வான்ஸ் லைட் helicopter A L H துருவின் ட்ரெயில் டிரைவ் ஷாஃப்டில், அதாவது T D S இல் உள்ள குறைபாடு பற்றி ஒரு செய்தித்தாள் வெளியிட்ட செய்தியை தொடர்ந்து விரிவான விளக்கத்தை வெளியிட்டது. அந்த ஊடகம் வெளியிட்ட செய்தி ஒரு தலைப்பட்சமானது மற்றும் தவறான கருத்துக்களை வைத்திருக்கிறது என்று H A L கூறியது. இந்திய ராணுவம் அதன் A L H ஹெலிகாப்டர்கள் முழுவதையும் டெயில் ரோட்டர் சிக்கல்களுக்காக ஒரு முறை ஆய்வுக்கு உத்தரவிட்டுள்ளதாக செய்தி வெளியானதை தொடர்ந்து இந்த தெளிவுபடுத்தல் வந்தது. ஒரு முறை சோதனை, அதாவது O T C நடத்தப்படுவது ஒரு நிலையான மற்றும் நன்கு நிறுவப்பட்ட பராமரிப்பு நடைமுறை. இது ட்ரெயில் டிரைவிங் ஷாஃப்ட் உட்பட எந்த ஒரு பகுதி தொடர்பாகவும் ஒரு அவதானிப்பு எழும்போதெல்லாம் உத்தரவிடப்படுகின்றது. அதற்காக அந்த பகுதியில் பழுது அல்லது குறைபாடு என்று அர்த்தமில்லை. இது ஒரு வழமையான பராமரிப்பு சோதனை என்று H A L ஊடகத்தின் கூற்றுக்களை எதிர்த்தது. தொடர்ச்சியான பாதுகாப்பு மற்றும் விமான தகுதியை உறுதி செய்வதற்கான வழக்கமான விமான பராமரிப்பு சுழற்சிகளின் ஒரு பகுதியாக இப்படியான சோதனைகள் உள்ளன. இது ஒரு முறையான குறைபாடு அல்லது helicopter முழுவதும் தோல்வி என்று கருதப்படக்கூடாது என்று நிறுவனம் விளக்கியது. இந்த விஷயத்தில் இந்திய ராணுவத்துடன் நெருங்கிய ஒருங்கிணைப்பில் H A L ஏற்கனவே செயற்பட்டு வருவதாக H A L மேலும் கூறியது. A L H Dhruv helicopter அதன் நீண்டகால சேவை பதிப்பை வைத்திருக்கின்றது. A L H Dhruv இந்திய ராணுவத்தில் இணைக்கப்பட்டதிலிருந்து நான்கு புள்ளி ஐந்து லட்சம் மணி நேரத்திற்கு மேல் பறந்துள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஆயுதப்படைகள், கடலோர காவல்படை மற்றும் சிவில் ஆபரேட்டர்களால் இயக்கப்பட்டு வருகின்றது. துருவ் ஹெலிகாப்டரின் நிரூபிக்கப்பட்ட திறனை H A L சுட்டிக்காட்டியது. A L H Dhruv helicopter மிகவும் கடினமான நிலைமைகளில் உயரமான இமயமலை பகுதிகள் முதல் கடல் மற்றும் கடலோர சூழல்கள் வரை தொடர்ந்து வெற்றிகரமாக பயன்படுத்தப்படுவதாக H A L குறிப்பிட்டது. அதிக ஆபத்துள்ள வெள்ள மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் விபத்துக்குள்ளானவர்களை வெளியேற்றுதல், சமீபகால வெள்ள நிவாரண முயற்சிகளின் போது சிக்கி தவிக்கும் பொதுமக்கள் மற்றும் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை துருப்புக்களை வெளியேற்றுதல் போன்ற பல முக்கியமான பணிகளில் துருவ் ஹெலிகாப்டர்கள் முக்கிய பங்கு வகித்துள்ளன. இந்த செயற்பாட்டு பதிவு துருவ் ஹெலிகாப்டரின் நம்பகத்தன்மையையும் ஆயுதப்படைகள் அதன் மீது வைத்திருக்கும் தொடர்ச்சியான நம்பிக்கையையும் நிரூபிக்கிறது என்று H A L தெரிவித்தது. ஊடகங்கள் தவறான தகவல்களின் அடிப்படையில் அவசர அல்லது தவறான செய்திகளை வெளியிடுவதற்கு எதிராக H A L தனது அறிக்கையில் கடுமையாக எச்சரித்தது. குறிப்பாக India வின் உள்நாட்டு மயமாக்கல் மற்றும் தன்னம்பிக்கை திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட உணர்திறன் மிக்க பாதுகாப்பு சாதனங்களை பொறுத்தவரை தகவல் அறிந்த மற்றும் பொறுப்பான ஊடக ஈடுபாட்டின் முக்கியத்துவத்தை H A L நிறுவனம் சுட்டிக்காட்டியது. வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்புக்கான அதன் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திய H A L இது போன்ற எந்த ஒரு தொழில்நுட்ப அவதானிப்புகளுக்கு பின்னர் செய்யப்படும் பராமரிப்பு சோதனைகள் உலகெங்கிலும் உள்ள விமான தொழில்களில் கட்டாயமானது மற்றும் வழக்கமானது என்றும் விளக்கியது. துருவ் helicopter வால் பகுதியில் டெயில் டிரைவிங் ஷாஃப்ட் குறித்த தற்போதைய அவதானிப்புகளை நிவர்த்தி செய்ய ராணுவத்துடன் இணைந்து பணியாற்றுவதாக H A L தெரிவித்தது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதிப்பது இந்திய அமெரிக்கா இடையான உறவில் புதிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணியில் India நியமித்த லாபி வகுப்பாளர் ஜேசன் மில்லர் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு Trump மற்றும் அவரது அலுவலக அதிகாரிகளை சந்தித்தார். Jason Miller S H W Partners L L C நிறுவனம் மூலம் லாபி பணியில் ஈடுபட்டு வருகின்றார். இவர் ஏப்ரலில் இந்திய தூதரகத்தால் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் ஒப்பந்தத்தில் India வுக்கான அரசியல் தரகராக நியமிக்கப்பட்டார். மில்லர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வாஷிங்டனில் Trump ஐ சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது, உங்கள் பணியை சிறப்பாக முன்னெடுங்கள் Trump என பகிர்ந்துள்ளார். ஆனால் சந்திப்பு விஷயத்தில் எந்த ஒரு விளக்கமும் வழங்கவில்லை. இந்திய வெளியுறவு அமைச்சர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இது போன்ற தரகர் நியமனங்கள் புதியது அல்லவென்று தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இந்திய அரசாங்கங்கள் பல்வேறு தரகர்களை பணியில் வைத்துள்ளன. வெளிநாட்டு தூதரகங்கள் தேவையுள்ள போதிலும் இவற்றை பயன்படுத்திக் கொள்கின்றன. இரண்டாயிரத்தி ஏழில் அணுசக்தி கொள்கை உடன்பாடு தொடக்கம் பல்வேறு தருணங்களில் India வின் நிலைப்பாட்டை விளக்கும் விதத்தில் இப்படியான நிறுவனங்கள் செயற்பட்டுள்ளன என்று அவர் கூறியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி Trump உலகளவில் வர்த்தக கட்டமைப்பை மறுசீரமைக்க பல நாடுகளின் மீது கடுமையான வரிகளை விதித்து வருகின்றார். இதன் தொடர்ச்சியாகவே இந்திய பொருட்களுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட இருபத்தைந்து சதவீத வரிக்கு மேலாக ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி காரணமாக கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டு India வுக்கு ஐம்பது சதவீதம் வரி உயர்த்தப்பட்டது. இதனால் தமிழகத்தின் தொழில்துறைகள், குறிப்பாக ஜவுளி, ஆடைகள், இயந்திரங்கள், வாகனங்கள், நகைகள், ரத்தின கற்கள், தோல் காலணிகள், கடல் பொருட்கள், ரசாயனங்கள் ஆகிய பல துறைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. திருப்பூரில் ஏற்றுமதி வர்த்தகம் முக்கிய தாக்கத்தை சந்தித்துள்ளது. Pakistan இன் பஜாவூர் மாவட்டத்தில் உள்ள ஹவுசர் கிரிக்கெட் மைதானத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் போது சக்தி வாய்ந்த குண்டு வெடித்தது. இந்த சம்பவத்தில் ஒருவர் பலியானார். மேலும் குழந்தைகள் உட்பட பலர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டனர். பஜாவூர் மாவட்ட காவல்துறை அதிகாரி மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனம் மூலம் குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டதாக உறுதிப்படுத்தினார். போலீசார் இந்த தாக்குதல் எதையோ குறிவைக்கப்பட்டதாக தெரிகிறது என்றும் எந்த அமைப்பும் இதற்கு பொறுப்பேற்கவில்லை என்றும் கூறியுள்ளனர். இருந்தாலும் தீவிரவாதிகளின் ஈடுபாடு இருப்பதாக போலீசார் சந்தேகித்து வருகின்றார்கள். இந்த சம்பவத்தின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்டில் பாதுகாப்பு படையினருடன் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் பத்து லட்சம் ரூபாய் வெகுமதியுடன் தேடப்படும் மாவோயிஸ்ட் தளபதி அமித் ஹான்ஸ்டா சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் மேற்கு சிக்மும், சுரைஹிலா, ஹர்சவான் பகுதி மற்றும் குந்தி மாவட்டங்களில் பத்தாண்டுகளாக தீவிரமாக செயற்பட்டு வந்தவர். தாக்குதல் இடத்திலிருந்து அவரது உடல் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. அவருடன் இருந்துவிட்டு தப்பியோடியவர்களை தேடும் பணிகள் தொடர்கிறது.
ஹன்ஸ்டா மீது பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல், காவல் நிலையங்களில் படையெடுப்பு மற்றும் அரசு திட்டங்களை நாசவேலை செய்து தடுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் உள்ளன. கடந்த ஜூலை வரை ஜார்க்கண்டில் பதினான்கு துப்பாக்கி சண்டைகளில் இருபத்தி ஒரு மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் நாட்டில் மாவோயிஸ்டை முற்றிலும் ஒழிக்க உறுதியளித்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்பட்டதற்கு பதிலடியாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் இறக்குமதி வரியை விதித்து தைரியத்தை காட்ட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர Modi க்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அது பற்றி குறிப்பிட்ட அவர், பிரதமர் தைரியத்தை காட்ட வேண்டும் என்று நாங்கள் கூறுகின்றோம். முழு நாடும் உங்கள் பின்னால் நிற்கின்றது. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத இறக்குமதி வரியை விதித்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து வரும் இறக்குமதிகளுக்கு நீங்கள் எழுபத்தி ஐந்து சதவீதம் இறக்குமதி வரியை விதிக்க வேண்டும். நாடு அதை தாங்க தயாராக உள்ளது. நீங்கள் எழுபத்தைந்து சதவீத இறக்குமதி வரி விதித்தால் போதும். பின்னர் Trump பணிவாரா இல்லையா என்று பாருங்கள் என்று கெஜ்ரிவால் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அமெரிக்க பருத்தி இறக்குமதிகளுக்கு பதினோரு சதவீத வரியை விலக்களிக்கும் நரேந்திர Modi அரசாங்கத்தின் முடிவையும் கெஜ்ரிவால் விமர்சித்திருந்தார். அப்படி ஒரு நடவடிக்கைக்கு உள்ளூர் விவசாயிகளுக்கு பாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் அமெரிக்க விவசாயிகளை வளப்படுத்தும் என்றும் எச்சரித்தார். அமெரிக்காவில் இருந்து பருத்தி இந்தியாவுக்கு வரும்போது அதன் விலையுடன் இந்திய விவசாயிகள் போட்டி போட முடியாது. இங்குள்ள விவசாயிகளுக்கு சந்தையில் தொள்ளாயிரம் ரூபாவுக்கும் குறைவாக பணம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இதுதான் நடக்கின்றது. அமெரிக்க விவசாயிகள் பணக்காரர்களாகவும் குஜராத் விவசாயிகள் ஏழைகளாகவும் ஆக்கப்படுகிறார்கள் என்று கெஜ்ரிவால் கூறினார். அக்டோபர் நவம்பர் அறுவடை காலத்தில் மத்திய அரசின் கொள்கை இந்திய பருத்தி உற்பத்தியாளர்களை பாதிப்படைய செய்துள்ளது. அவர்களின் விளைபொருட்களை விற்க எந்த சாத்தியமான சந்தையும் இல்லை என்று ஆம் ஆத்மி தலைவர் தெரிவித்திருந்தார். கடன் சுமையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளிடையே தற்கொலைகள் ஏற்படும் வாய்ப்புள்ளது என்றும் அவர் எச்சரித்தார். இப்போது நம் நாட்டின் விவசாயிகள் தங்கள் பருத்தியை விற்க வழி இல்லை. நம் நாட்டின் விவசாயிகள் கடன் வாங்கி விதைகள் மற்றும் உரங்களை வாங்கியுள்ளனர். தொழிலாளர்களுக்கு பணம் செலுத்தியுள்ளனர். இப்போது அவர்கள் கடனை எவ்வாறு திருப்பி செலுத்துவார்கள்? தற்கொலை செய்வதை தவிர அவர்களுக்கு வேறு வழியில்லை என்று ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் கூறினார். முழு நாடும் Modi யின் பின்னால் நிற்கின்றது. அவர் Trump ஐம்பது சதவீத இறக்குமதி வரியை விதித்தார். Modi க்கு பருத்திக்கு நூறு சதவீத இறக்குமதி வரியை விதித்திருக்க வேண்டும். உடனே Trump பணிந்து போக வேண்டியிருக்கும். Trump ஒரு கோழை என்று கெஜ்ரிவால் வாதிட்டார்.